ஆலோசனை செய்யும் போதோ அறிந்து கொள்ள முயற்சிக்கும் போதோ அதை அறிந்து கொள்ள முடியணும், புரிந்து கொள்ள முடியணும் அப்படின்னா அதுக்கு நம்மளுடைய பக்குவத்தை மாற்றிக்கணும். அதாவது நம்மளோட நடை, நம்முடைய பழக்க வழக்கம், நம்முடைய முறை, அதை முறைப்படுத்திக்கணும். அப்படி முறைப்படுத்திட்டு அறியும் போது மட்டும்தான் சரியான கோணத்தில் அறிய முடியும். இல்லைன்னா ஏதோ கோணத்தில் நம்ம அறிஞ்சிருப்போம். அதை ஏதோ கோணத்தில் நம்மளுக்கு ஏதோ கொஞ்சம் புரியும். ஆனால் ஏதோ கொஞ்சம் புரிஞ்சது முழுமையை அடையிறதுக்கு துணை செய்யாது. ஏதோ கொஞ்சம் அடைஞ்சது ஏதோ கொஞ்சம் சந்தோஷத்தை ஆனந்தத்தை தரலாம். ஆனால் முழுமையாக புரிஞ்சாதான் முழுமைக்கு போக முடியும், முழுமையான ஆனந்தம் கிடைக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால ஒரு விஷயத்தை நீங்க சொல்லியாச்சுன்னா அதுக்கு அப்பீலே கிடையாதும்பாங்க. அதாவது சொன்னா சொன்னதுதான், நூத்துல ஒரு வார்த்தைங்க அப்படிம்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா குருவாக்குக்கு மறுவாக்கு இல்லைன்னு அர்த்தம். உங்க அடங்கிய மனமே குருவாகி உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா உங்க மனது பக்குவப்பட்ட நிலையிலிருந்து ஒரு காரியத்தை ஆலோசனை பண்ணணும். அப்போ அந்த வார்த்தை தேவனாயிருந்தது, வார்த்தையே தேவனாயிருந்தது, வார்த்தை தேவனிடத்திலிருந்து வந்தது. வார்த்தைக்கும் தேவனுக்கும் வித்தியாசம் இல்லை. அப்போ வாக்கு இறைவனாகுது, சப்த பிரம்மங்கிறான்.
ம்.
அப்போ எதுவுமே மாற்றம் இல்லாததா இருக்கு. அதாவது அது எப்படியோ அப்படியே புரிஞ்சுக்கிறது, உள்ளது உள்ளபடிம்பாங்க.
ம்.
இந்த சத்தியத்தை சத்தியமா புரிஞ்சுக்கிறதுமா. சத் இயம்னா, இயம்னா அதனோட இயல்பு, சத்துனா எப்பொழுதும் உள்ளது. அப்போ உண்மைதான் எப்பொழுதும் உள்ளது. அதாவது உள்ள இருக்கக்கூடிய மை அப்படின்னா உண்மை அப்படின்னா உண்மை அப்படின்னு சொல்லிட்டு அது மௌனமா இருக்கக்கூடியதுன்னு அர்த்தம்.
ம்.
எப்போதும் உண்மை மௌனத்துல தான் இருக்கும்.
ம்.
அப்ப நீங்க மௌனமாகாம அந்த உண்மையை தெரிஞ்சுக்க முடியாது. உங்களை நீங்க மௌனத்துல ஆழ்த்தினா தான் உங்களுக்கு சலனம் இன்மை உண்டாகும். அந்த சலனம் இன்மையில தான் உண்மை உருவாகும்.
ஓ! சலனம் இல்லை என்பதுதான் ஆ மௌனம் உருவாகுது.
ஆமா, அதனால சித்த வித்தையோட நோக்கமே சலனமின்மை தான்.
ஆ. ம்.
அப்ப சலனமின்மையை உங்களால உணர முடிஞ்சா உங்களால உண்மையை உணர முடியும் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அப்ப அகர உகர மகரத்துல மகாரம்ங்கிறது தான் மாயைங்கிறாரு. மகாரம் என்பது என்ன? மனச்சலனம் பேரு.
ம்.
அது மனச்சலனத்துக்கு மா அப்படின்னு போயிட்டே இருக்கு. புரியுதா?
உம்முன்னு அந்த பிந்து நாதம்ங்கிற அந்த புள்ளி, அந்த புஸ்டாப், ஒவ்வொரு வார்த்தைக்கும் புஸ்டாப் வைக்கிறோம்ல, அந்த வாக்கியத்துக்கு, அதாவது சப்த பிரம்மத்துல வாக்கு வாக்கியம்ங்கிறது இருக்கு.
ஆ. ம்.
அப்போ அதாவது பிரமாணம் அல்லது வாக்கியம், அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு சொல்றோம்ல, ஓம் தத்துவமசி அப்படின்னு சொல்றோம்ல, இது வாக்கியம்னு அர்த்தம்.
ம். ம். ம்.
இந்த வாக்கியம்தான் திரு வாக்குன்னு அர்த்தம்.
ம். ம்.
அப்ப இந்த வாக்கியத்தில் இருக்கிற வார்த்தைகள் சேர்ந்ததுதான் வாக்கியம், புரியுதா? அப்போ அந்த வார்த்தைகள் கலந்த அந்த வாக்கியத்தை நாம் உள்வாங்க வேண்டும். அந்த ஒரு வாக்கியம் நமக்கு கிடைச்சதுன்னா நம்ம வாழ்க்கைக்கு எந்த வாக்கியம் பொருந்துமோ அந்த வாக்கியத்தை ஃபாலோ பண்ணா, அதை தொடர்ந்தால் நமக்கு வெற்றி உறுதியாகிவிட்டதுன்னு பொருள்.
ம்.
அப்ப அதான் மாணிக்கவாசகர் சொல்லும்போது சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார்னு முடிச்சிட்டாரு.
ம்.
அப்போ ஒவ்வொரு நிலையிலையும் நமக்கு சரியா பார்க்கிற அந்த பார்வை நமக்கு வாய்க்கணும், சரியா கவனிக்கிற அந்த தன்மை நம்மகிட்ட வரணும். அப்ப அந்த தன்மை வந்தா உண்மை நம்மகிட்ட இருக்கும். உண்மை வந்துருச்சுன்னா நம்ம தன்மையா இருப்போம். அப்ப உண்மையும் தன்மையும் வேறுபட்டது அல்ல.
இல்ல, ஒண்ணுதான்.
அப்போ நம்ம தன்மயமாக வேண்டுமானால் தன்மயமாக வேண்டுமானால் அதாவது என்னை மறந்து உன்னை நினைந்து உள்ளே உறங்குவதும் எக்காலம்ங்கிறாரு.
ம். ம். ம்.
இப்போ நான்கிறது தன்மை இல்லாம இருக்கு.
ம்.
என்ன தன்மை இல்லாமல் நான் மிதித்தாலும் அப்படின்னு ஒரு சினிமா பாடல் கூட இருக்கு.
ம்.
என்ன அந்த அன்னை வந்து காக்கிறாள், ஆனா அந்த அன்னை இல்லாம நான் இல்லை அப்படின்னு.
ம். ம். ம்.
அப்ப அந்த மாதிரி நம்ம நம்மளுடைய சக்தியை வந்து சிதறடிக்கிறோம்.
ம்.
அந்த சிதறடிக்கும் போது உண்மை நமக்கு மறைக்கப்படுது.
தேவையில்லாம. ம்.
அதுக்கு பேர் தான் சலனம்னு பேர்.
ம்.
இந்த சலனமாகிய மாயைங்கிறது சக்தியினுடைய ஆட்டம்.
ம்.
இந்த ஆட்டம் நின்று போனா உண்மை நிச்சயமா தெரியும். ஏன்னா இதுவும் ஆடிக்கிட்டு இருக்கு, அதுவும் ஆடிக்கிட்டு இருக்குன்னா ஆடிக்கிட்டு இருக்கிறவன் ஆடிக்கிட்டு இருக்கிறவனோட உண்மையை தெரிஞ்சுக்க முடியாது. ஆடாதவன் தான் ஆடிக்கிட்டு இருக்கிறதோட உண்மையை தெரிஞ்சுக்க முடியும். ஆடிக்கிட்டே இருக்கிறவன் ஒருத்தன் ஏற்கனவே இன்னொன்னு ஆடிக்கிட்டு இருக்கிறதோட உண்மையை இவனால சரியா பார்க்க முடியாது.
முடியாது.
ஏன்னா இவன் ஆடிக்கிட்டு இருக்கான்.
ஆ.
அதனால இவன் ஆட்டத்தை நிறுத்தினாதான், தன்னுடைய ஆட்டத்தை நிறுத்தினாதான், தன்னுடைய அகங்காரமாகிய ஆட்டத்தை நிறுத்தினாதான் இவனுக்கு உண்மை தெரியும்.
ம். ஆ. ம்.
அப்ப நம்மளோட ஸ்டைலு எப்போதுமே எதை சார்ந்து இருக்குன்னா, நான் வெளியில பார்த்து தெரிஞ்சுக்குவேன் அப்படிங்கறத நோக்கமா இருக்கு. வெளியில பார்த்து தெரிஞ்சுக்கிறதெல்லாம் பொய்ன்னு சிவானந்த பரமஹம்சர் சொல்றாரு.
சொல்றாங்க. ஆ.
அது மெய் அல்லங்கிறாரு. ஏன்னா இந்த மெய் இன்னும் இதுக்கு ஏன் பேர் வச்சாங்கன்னா, இந்த மெய்யை வச்சுதான் உண்மை தெரிஞ்சாங்கன்னு வழி கிடையாது.
ஆமா. ஆ.
ஏன்னா அகங்காரமாகிய ஜடம்தான் பொய்யா போக போகுது.
ம்.
ஆனா இதுக்குள்ள ஒரு மெய் இருக்கு. அதனால முடிவை முதலாக வைத்து இதுக்கு மெய்ன்னு பேர் வச்சாங்க.
ம். ம்.
அதாவது முடிந்த முடிவாக ஆக போறது இந்த மெய் இதுக்குள்ள இருக்கே, அந்த மெய்யினாலதான் இது உருவாச்சு.
ம்.
அதனால மூலம் என்னமோ உண்மைதான், ஆனா அந்த மூலம் இல்லாம எதுவும் நடக்காது.
ம். கண்டிப்பா.
அதனால அந்த மூலத்தை அடிப்படையா வச்சு மூலம்தான் உண்மை, இந்த ஜடம் பொய்.
ம்.
அதனால மூலத்தையே உண்மையா இருக்கிறதுனால மூலத்துக்கான பேரையே நான் மெய்யின்னு வச்சுக்கிறேன் அப்படின்னு இந்த உடம்புக்கு ஜடத்துக்கு மெய்யின்னு பேர் வச்சாங்க.
ம், ம், ம். ம். ம், ம், ம்.
சரியா? அப்ப இந்த மெய்யாகவே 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 உங்களுக்கு சொல்லுகிறேன்னு சொல்லுது நாலு தர சத்தியம் பண்றது.
சொல்லுகிறேன். ஆமா. ஆமா. ஆ.
இந்த சத்துங்கிறது உள்ள பொருள், இயம்ங்கிறது அதனோட இயல்பு, இயல்புங்கிறது ஆனந்தமா இருப்பது, சும்மா இருப்பது, நீடித்து இருப்பது, நிலையாக இருப்பதுன்னு அர்த்தம்.
ம். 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 ம்.
என்ன, அதான் இயம். அப்ப சத்துன்னா எப்போது இருப்பதுன்னு அர்த்தம், உள்ள பொருள்னு அர்த்தம்.
ம். ம், ம், ம்.
அப்போ இந்த சத்தியம் நாலு சத்தியமா ஏன் பண்றாரு அப்படின்னா, சமஸ்கிருத பதத்துல சொல்றாங்க, நாலு விதமா சொல்றாங்க. சாதாரணமா நம்ம ஒரு பொருள் இருக்கிறதுன்னு பார்க்கும்போது அது சத்தியம்னு சொல்லப்படுது. அதாவது இப்ப கண் முன்னால ஒரு பொருள் இருக்கு, தண்ணி பாட்டில் கண் முன்னால இருக்கு, தைல பாட்டில் இருக்கு, டெய்லரிங் மிஷின் இருக்கு.
ம். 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 ம்.
அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது இது டேவிட் கடையில வச்சுதான் பேசியிருக்காங்கன்னு தெரிஞ்சு போச்சு.
ம்.
ஆனா அந்த சத்சங்கம் என்ன, அப்போ இன்னைக்கு தேதி இருபதாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம், கோயில்பட்டியிலிருந்து ஜெகதீச
இருபது. நாலு பத்து.
நாலு பத்துக்கு பேசுறான். என்ன?
நாலு பத்து. நாலு பதினஞ்சு ஆகுது.
ஆமா ஆமா என்ன, அப்போ இந்த உண்மை இப்போ வந்து தற்காலிகமா இருக்கிற உண்மையா இருக்கு.
ஆ. நிகழ்வுல இருக்கு.
ஆமா, அதனால தற்காலிக உண்மை விவகார உண்மை, விவகார சத்தியம், விவகார சத்தியம்ங்கிறான். விவகாரம் நடந்துட்டு இருக்குல்ல, இந்த விவகாரம் இப்போ விவகாரம் நடக்கல, இந்த விவகாரம் என்ன விவகாரம்பாங்க, என்ன ஒரு விவகாரம் இல்லை அப்படிம்பா.
ம். ம். ம்.
அப்போ என்னன்னா இந்த விவகாரம் நடந்துகிட்டு இருக்கிற இந்த நடப்பு நிகழ்காலம், இந்த நடப்பு நிகழ்வு காலத்தை பொறுத்து இந்த சத்தியம் இருக்கிறது.
ம். ம்.
இந்த சத்தியம் இந்த நிகழ்காலத்தை, இது சாதாரணமா இருக்க சாதாரணமா இருக்கக்கூடிய சத்தியம்னு சொல்லக்கூடியது.
முதல் சத்தியம். முதல் சத்தியம் சாதாரண. ஆ, ஆ. ம், ம்.
ஏன்னா இது சாதாரண உண்மை அப்படின்னு நம்ம இதை வச்சுக்கலாம்.
ம்.
ஏன்னா இது சொல்லிட்டோம். இப்ப ரெண்டாவதாக ஒரு சத்தியம் இருக்கு. அப்ப இதுக்கு இதெல்லாம் எதனால நடக்குது, இதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு பார்த்தோம்னா, எதை கொண்டு புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தா, ஜடம் வழியாக மனது புரிந்து கொள்ளுகிறது, புலன் வழியாக மனது புரிந்து கொள்ளுகிறது.
ம். ம். ம்.
அப்ப ரெண்டாவதா இருக்கக்கூடிய சத்தியம் மனம்.
ம்.
இப்போ ஒருத்தருக்கு வாழ்த்து சொல்லும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, மனம் மொழி மெய்களால்
ம்.
நான் வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன்.
மனம் மனம் மொழி.
மனம் மொழி மெய்களால்.
ஆ.
மெய்ங்கிறது மெய்களால்ங்கிறது மூணு உடம்பு இருக்கு, ஸ்தூல சூட்சும காரணம் மகா காரணம் கூட இருக்கு.
ஆ, ஆ. ஆ. ம், ம்.
அப்படி மூணு உடம்புனால இந்த மூணு சேர்ந்தது மகா காரணம்.
ம்.
என்ன அதுக்கு அடிப்படை, அதனால சொல்றோம்.
ம், ம். ம்.
அப்போ மனம் மொழி மெய்களால் வழிபடுகிறேன், வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன்னு சொல்றோம்.
ம். ம். ம்.
அப்ப என்னன்னா இந்த வாக்குன்னு ஒண்ணு வருது இல்ல, இந்த வாக்கு இந்த ஒரு பொருளை உயரமான பாட்டல், சின்ன பாட்டல், பெரிய பாட்டல்னு உனக்கு புரிஞ்ச பாஷையில பேசும், இல்ல சைகையில பேசுது, எப்படி வச்சுக்குவோம்.
ம். ம்.
அது மொழி. என்ன உடல் மொழி சொல்றோம்ல, பாடி லாங்குவேஜ் சொல்றோம் இல்லையா, அத மாதிரி.
ம்.
அப்ப இந்த மொழியும் ஒரு சத்தியமா அந்த இடத்துல இருக்கு.
ம்.
சப்த பிரம்மம்னு சொல்றோம் இல்லையா, இந்த வார்த்தை இல்லாம இந்த உண்மையை நம்ம புரிஞ்சுக்க முடியல.
ம்.
இந்த வார்த்தையை கொண்டு இந்த உண்மையை புரிஞ்சுக்கிறோம், இந்த மொழி வழியாக புரிஞ்சுக்கிறோம், இந்த உணர்வு புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
அதனால இப்போ இந்த வார்த்தை மூலியமா புரிஞ்சுக்கிறது அது ஒரு சத்தியமா மாறிடுது.
ம்.
அதாவது இதை யார் புரிஞ்சுக்கிறாங்களோ அது மனது, புலன்கள் வழியாக புரிந்து கொள்வது மனது.
ம். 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 ம்.
அப்ப இந்த மனது ஒரு சத்தியமா இருக்கு.
ம்.
இப்ப இந்த மூணு என்ன சத்தியம் கேட்டா தற்காலிகமா இருக்கிற சத்தியம்.
ம்.
விவகாரியமா ஒரு சத்தியம் இருக்கு என்ன, அப்புறம் அதை புரிஞ்சுக்கிறதுக்கு வாக்கு பயன்படுதுங்கிறது அது ஒரு வகையான சத்தியமா, சப்த பிரம்மமா நாதமா அது ஒரு சத்தியமா இருக்கு.
சரி. ம். ம்.
என்ன மனம் அதை சரியாக உணர்கிறது, இன்னதுதான் அப்படின்னு உணர்ஞ்சுக்கிறது.
ம்.
அப்படி உணர்கிற மனது ஒரு சத்தியமாக இருக்கிறது.
ம்.
அப்ப இது மூணுமே நிகழ்காலத்துல நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக இருக்கு.
ம்.
ஆனா இந்த மூணு எது இல்லாம இல்லையோ அதுதான் நாலாவது சத்தியம்.
ம். ம்.
அதுதான் ஆத்ம அறிவு அல்லது ஞான அறிவு அல்லது பூரண அறிவு, அதாவது சத்பொருளான சத்தியமான அறிவு அல்லது சதாசிவமான அறிவு அல்லது பிரம்மமான பேரறிவு, இல்ல மகத்தான மகத்தறிவுன்னு வச்சுக்கலாம்.
ம். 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 ம்.
அப்ப அந்த பூரண அறிவுங்கிறது தான் நாலாவது சத்தியம். அப்ப நாலாவது பூரண அறிவு, அந்த பூரண அறிவு இருக்கிறனாலதான் இந்த மன அறிவு, மொழி அறிவு, இந்த வெளியில பார்க்கக்கூடிய விவகாரிய மாயை அறிவுங்கிறது இருக்கு.
பூரணம் அறிவு தான். ம். இந்த மாய அறிவு.
இந்த மூணையும் எது உணருது அறியுதுன்னா காண்பவனாகிய பார்ப்பானாகிய அறிவு.
அறிவு.
அது பார்ப்பான பார்ப்பானாகிய பூரண அறிவு மட்டும்தான் சத்தியம்.
பூரண அறிவு.
இந்த மூணும் இந்த சத்தியம் இருக்கிறதுனாலதான் இந்த மூணும் இருக்கிற மாதிரி தெரியுது.
தற்காலிகத்துக்கு தெரியுது. ஆ, ஆ.
அதான் தான் அன்னைக்கு சொன்னேன், மடாகாசம், மகா ஆகாசம், கட ஆகாசம்னு சொன்னேன்.
ம். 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 ம்.
ஆகாசத்துக்குள்ள மடம் இருக்கு, மடத்துக்குள்ள கடை இருக்கு, எல்லாத்துலயும் ஆகாசம் இருக்கு.
கடல் இருக்கு. ஆமா.
ஆனா எல்லாத்தையும் சோழி முடிச்சதுக்கு அப்புறம் கூட ஆகாசம் இருக்கு.
அங்க ஆகாசம் தான் இருக்கு.
அதான் சதாசிவனாகிய ஆகாயம் மாத்திரம்தான் முத முதல்ல சலனமாகும் போது இருந்த ஒரு உண்மை.
ம்.
ஆகாசத்தை நான் பார்த்தேன்.
என்ன? ம்
நல்லா கரெக்டாக
ம்.
ஆமா ஆமா.
கொடுத்துருக்காங்க.
ம்.
அதனால அதனால இப்போ நிலாவை நான் கையில் பிடிச்சேன்னு பாட்டு இருக்குல்ல,
ம். ம்.
ஆமா,
ம்.
ஏன்னா சூரியன் வந்து எல்லா இடத்துலையும் பிரதிபிம்பிக்கிறான்.
ம்.
ஆனா உண்மையான சூரியனுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, ஆனா இருக்கு.
ம்.
பிரதிபலிக்குது.
ஆ.
அதனால இந்த சத்தியம் சத்தியமாதிரி தோணுது, ஆனா சத்தியமா இல்லை.
ம். இல்ல.
அப்படிங்கறதுனாலதான் விவகாரம் எல்லாம் நம்ம அனுபவிக்கிறதெல்லாம் காண்பது கேட்பது அறிவதுங்கிற உலகம் எல்லாம் சத்தியம் அல்ல, இது உண்மைக்கு நேர் எதிர் விபரீதமானதாக இருக்கிறது, பிரதிபிம்பமாக இருக்கிறதுன்னு சித்தவேதம் சொல்லுது.
ம். இரு.
அப்போ நம்ம ஜீவனாக பார்க்கும்போது, ஆன்மாவாக பார்க்கும்போது அந்த சாட்சி மாத்திரமான அறிவு மாத்திரம்தான் உண்மை.
ஆ. ம். ம்.
அதுக்கு எது தன்னை தெரிந்து கொள்கிறதோ, தன்னை அறியும் அறிவுதனை பெறில் பின்னை பிறப்பில்லை வீடு, இதுதான் தன்னை அறிதல், செல்ஃப் ரியலைசேஷன்.
ஆ. ம்.
அப்போ தன்னறிவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு.
ம். ம்.
அப்ப தன்னை அறியும் அறிவுன்னா எது தன்னையே அறிந்து கொள்கிறதோ அதுதான் அந்த சாட்சி அறிவு.
ம். ம். ம்.
அது உணர்வு.
ம்.
உணர்வு என்பது தன்னை காட்டுவது, அதாவது தன்னையும் காட்டி பிறவற்றையும் காட்டுவது.
ம். ம்.
தான் இல்லைன்னா ஏதாவது இருக்கான்னு கேட்டா சாமி இல்லைங்கிறாரு. நீ இருந்தா உனக்கு உலகம் இருக்கு, நீ இல்லைன்னா உனக்கு உலகம் இல்லை அப்படி சொல்றாரு.
ம். ம். ம்.
அப்போ தானே எல்லாமாகி நிற்கிறது.
ம்.
தனக்கு அந்நியமாக ஒரு வஸ்து இல்லைன்னு அவன் புரிஞ்சுக்கிறானோ அவன் தன்னை புரிஞ்சுக்கிட்டான்.
ஆ.
அப்போ இருப்பதெல்லாம் என்ன இருக்குது? நான் மாத்திரம் இருக்கிறேன், என்னை தவிர ஒன்றும் இல்லை, நான் இருப்பது சத்தியம்.
ம். இல்லை. ஆ. ம்.
இந்த சத்தியத்தை ஒருபொழுதும் அழிக்க முடியாது. இந்த நித்தியம் ஒருபொழுதும் இல்லாமல் போகாது.
ம்.
இந்த நித்தியம் எப்பொழுதும் ஆனந்தம் இல்லாமல் போகாது.
ம்.
எப்பொழுதும் ஆனந்தமாக இருப்பது, எப்போதும் நிலையாக இருப்பது, இது எல்லை இல்லாமல் இருக்கிறது.
ம்.
ஆதி அந்தம் இல்லா ஆமா ஆதி அந்தம் இல்லாமல் இருக்கிறது.
எல்லையற்றது. பாப்போம். ஆ.
அப்போ இதுதான் தான் தானாக இருக்கிற அந்த பேருண்மை.
ம்.
இந்த பேருண்மையாகிய ஒரு சத்தியத்தை தவிர வேறு சத்தியம் இல்லை.
கிடையாது. ம்.
அதைத்தான் இயேசுநாதர் நானே சத்தியமும் ஜீவனும் வழியும் ஒளியுமாய் இருக்கிறேன்கிறார்.
ம்.
அப்போ இதற்கு அந்நியமாக நமக்கு ஒரு ஆராய்ச்சி இருக்குமானா அதெல்லாம் கீழ்பட்டது.
ம். ம்.
இந்த மெய்ப்பொருள் விசாரணை மாத்திரம் இருக்குமானா மெய்யுணர்வு நமக்கு உண்டாகும்.
ம்.
அந்த மெய்யுணர்வை தான் ஞான விழிப்புணர்வுங்கிறாங்க.
ம். ம்.
அப்ப ஞான அஞ்ஞானங்களை கடந்து போன பிறகு நம்மிடத்திலே இருக்கக்கூடிய அந்த விழிப்புணர்வு நம்மிடம் நிரந்தரமாக எப்பொழுது ஆனதை நாம் உணர்ந்து கொள்ளுகிறோமோ அப்பொழுது நாம் விடுதலை அடைந்தவர்களாக ஆகிறோம்.
ம். ம். ம்.
அதாவது மோட்சம் அடைந்தவர்களாக ஆகிறோம்.
ம். ம்.
அதாவது இந்த மனதுக்கு கான்சியஸ்ங்கிற உணர்வு வரும், பிறகு இல்லாம போயிடும். ஆனா அந்த சாட்சி மாத்திரமான பூரண பிரம்மத்திற்கு தனித்துவமான அறிவு இருக்கிறது.
ம். ம். ம்.
அந்த தனித்துவமான அறிவு விழிப்புணர்வு அடைந்தது.
ம்.
அந்த விழிப்புணர்வு இறைவனுடைய விழிப்புணர்வு மையமாக இருக்கிறது.
ம். ம். ம்.
அந்த இறைவனாகிய மைய விழிப்புணர்வு மையம் ஒருவனுக்கு திறந்து கொள்ளுமானையானால் அவன்தான் என்லைட்டன்ட் ஆனவன்.
ம்.
இல்லை.
என்லைட்டன்மெண்ட், அதாவது ஞான விடுதலை அடைந்தவன் என்ன அப்படின்னு சொன்னது.
ம். ம்.
அப்போ ஒரே ஒரு முறை சூரியன் உதித்து விட்டால் பின்பு உங்களுக்கு அஸ்தமனம் ஆவதில்லைன்னு சிவானந்த பரமஹம்சர் சித்தவேதத்தில் அதான் சொல்றார்.
ம். ம்.
அப்போ ஒரு ஞான விடுதலை அடைந்தவனோட நிகழ்ச்சி அவன் உடல் இருக்கும் போதே நடந்துருச்சுன்னா அது ஜீவன் முக்தி.
ம். ம்.
அதுக்கப்புறம் உடம்பு அவன் விட்ட பின்னால், அது உடம்பு அவனை விட்ட பின்னால் அவனுக்கு விதேக முக்தியில இருக்கிறான்.
ம். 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 ம்.
அப்போ இது வந்து அவன் நிரதிசியானந்த நிராகார நிர்குண பராபர பரபிரமமாயிட்டான், சுத்த பிரம்மமாயிடுறான்.
ம்.
அது சுத்த சத்துவமான சுத்த தேகம், ஞான தேகம், பிரணவ தேகம் அடைஞ்சிடறான்.
ம்.
அப்போ அவனோட பரிபூரண ஒளி தன்மையை, அதாவது ஒளி ஒளின்னு சொன்னா வெறும் வெளிச்சம் வெளிச்சம்னு நினைக்கப்படாது, சுத்தமான தூய அறிவுன்னு அர்த்தம்.
ம். ம். ம்.
அந்த தூய அறிவுக்கு தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு தனக்கு தெரியும், தானே எல்லாமா இருக்கிறது அதுக்கு தெரியும்.
ம். ம். ம்.
அதுக்கு இன்னொரு வஸ்துனாலும் எந்த உபகாரம் வேண்டியதில்லை.
ம்.
அதனால அதுக்கு அந்நியமா ஒரு வஸ்து இல்லவே இல்லை, அதுவே எல்லா வஸ்துக்கும் ஆதாரமான வஸ்து. அதுதான் வஸ்து நிச்சயம், நித்திய அனித்திய வஸ்து விவேகம்.
சரி. ஆ.
அந்த விவேகம் என்ற அக்கினினால் தான் மாயையை சுண்ட செய்ய முடியும்னு சாமி இந்த மாயையிலிருந்து நீங்கி நம்ம விடுதலை அடையறதுக்காக, மனதை மோட்சம் அடைய வைக்கிறதுக்காக இந்த விளக்கத்தை நம்ம கொடுத்துருக்கிறாரு.
ம். கொடுத்துருக்கேன்.
அப்போ மகான்கள் ரிஷிகள் சொல்லிய வாக்கியங்களை நம்ம கண்டு கொண்டால்தான் இந்த லட்சணத்தை நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியும்.
ம்.
இந்த லட்சணம் உள்ள ஒரே ஒரு விஷயம், லட்சணம்னா அறிவுன்னு தான் அர்த்தம்.
ம்.
நல்ல லட்சணமா இருக்கு இந்த பொண்ணு, இந்த பையன் நல்லா லட்சணமா இருக்கான்னா வேலை முத்தோ புள்ள முத்தோன்னு கேட்பாங்க.
அறிவு அறிவு உள்ளதுதான்.
வேலை வேலை எதை வச்சு சரியா செய்யறான்? அறிவு வச்சு.
அறிவு வச்சு. ஆ.
அதான் அறிவு அற்றம் காக்கும் கருவி, அறிவுடையார் எல்லாம் உடையார்னு வள்ளுவர் சொல்றாரு.
ஆ. ம். ம்.
அறிவினான் ஆகுவதுண்டோ பிரிதும் நோய் தன்னோய் போல் போற்றா கடைனா, எனக்கு அந்நியமா ஒரு வஸ்து இல்லை, பிரச்சனைன்னு வந்தா எங்கிட்ட தான் பிரச்சனை இருக்குது, பிரச்சனை இல்லாதவனும் நான் தான், பிரச்சனை இருக்கிறவனும் நான் தான்.
ம். ம். <laughs>
அப்படின்னா நான் தான் எல்லாத்தையும் உருவாக்கியிருக்கேன், நான் தான் எல்லாத்தையும் சரி பண்ணணுங்கிற விழிப்புணர்வு இருந்துட்டா அவனுக்கு பிரச்சனையே இருக்காது.
ஆ.
அப்ப பிரச்சனையை பிரச்சனைகிட்ட விட்டுட்டு இவன் பிரச்சனை இல்லாம இருப்பான்.
ம்.
அப்படிப்பட்டவன் தான் ஞானி. ஏன்னா அப்ப எல்லாத்துக்கும் காட்சிக்கு ஒரு சாட்சியாக காண்பான் காட்சி காணப்படு பொருள் ஒன்றாக காண்பதே காட்சிங்கிற நிலையில ஒருவன் எப்பொழுது ஆகிறானோ அவன் தான் விடுதலை பெற்றவன்.
ம். ம்.
இந்த விடுதலைக்கான விசாரணை தான் சத் சங்கம் என்று சொல்லப்படுகிறது.
ம்.
இந்த சத்சங்கத்தை நிச்சங்கத்துவம் என்றால் பற்றின்மை உருவாகிறது.
ம்.
நிச்சங்கத்தை நிச்சல தத்துவம் என்றால் அவனிடத்திலே சலனமின்மையாகிய பூரண அமைதி உண்டாகிறது.
ம்.
அப்ப நிச்சலன தத்துவத்தை நிர்விகல்ப சமாதி என்கிற பேரறிவிலே அவன் தன்னை இணைத்துக் கொள்கிற நிலைமை உண்டாகிறது.
ம். ம்.
அப்பொழுது இந்த சடமாகப்பட்டது யானை புகுந்த குடிலாக மாறிவிடுகிறது.
ம்.
இருபத்தோரு நாட்களுக்கு மேல் இந்த சடம் அவனிடத்தில் தங்க முடியாது.
ம்.
யானை புகுந்த, யானை என்றால் பெரிய உருவம் என்று பெயர். அப்படியானால் பிரம்மமாகிய பேரறிவு வந்த பிறகு இந்த சிற்றறிவை அடிப்படையாக கொண்டு இயங்கிய தேகத்தால் தாக்கு பிடிக்க முடியாது.
ஆ. ஆ. ஆ.
அதனால் தான் பெரும்பாலான மகான்கள் அப்படியே நிர்விகல்ப சமாதியிலேயே நான் இருக்கேன் என்று சொல்வதற்கு கூட அங்கு ஆள் இல்லைன்னு சங்கரர் விளக்கம் கொடுக்கிற மாதிரி அவங்க அதோட நிறைவெய்திடுறாங்க.
ம். <laughs> ஆ.
ஆனா சில பேர் அதிலிருந்து மீண்டு வந்து பாவமுக சமாதியில ராமகிருஷ்ண பரமஹம்சர் மாதிரி, சிவானந்தர் மாதிரி உள்ளேயும் பார்ப்பாங்க, திண்ணையில் இருக்கிற வீட்டுக்குள்ளேயும் பார்க்கலாம், வெளியிலையும் பார்க்குற மாதிரி அவங்க உள்ளேயும் பார்ப்பாங்க, புறத்திலையும் பார்ப்பாங்க. தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு நமக்காக பிற உயிர்களை கரையேற்றுவதற்காக தியாக ஆத்மாக்களாக வாழ்கிறார்கள், சில சிரமத்தை பொருட்படுத்தாம. அந்த மாதிரி ஆட்களை தான் நம்ம தவறான சாதாரணமான கேள்விகளை கேட்டு அவர்கள் மனதை புண்படுத்தி நாம் குற்ற உணர்ச்சிக்கு ஆளாகி அதனால் விளையக்கூடிய விளைவுகளுக்கு ஆளாகி துன்பத்திற்கு ஆளாகிறோம். அதனாலதான் சாது மகராஜ் என்று ஒரு ஞானியோ யோகியோ பார்க்கும்போது அவர்களுக்கு துன்பம் செய்யக்கூடாது, அவருடைய நற்பார்வைக்கு நற்காட்சிக்குத்தான் நாம் ஆளாக வேண்டும், நல் உணர்வுக்குத்தான் நாம் ஆளாக வேண்டும், அவருடைய கோபத்திற்கு ஆளாகக்கூடாது என்றுதான் சாதுக்களுக்கு மரியாதை செய்ய வேண்டும், நியாயம் செய்ய வேண்டும், சத்தியத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று சிவானந்த பரமஹம்சர் நமக்கு சொல்லியிருக்கிறார். அப்படியானால் நியாயம் தர்மம் என்பது முறையாக இருக்க வேண்டியது என்பதை குறிப்பது. அப்போ நியாயமா இருக்கிறதுனா என்ன, தர்மமா இருக்கிறதுனா என்ன, முறையா இருக்குன்னா எல்லாமே சத்தியத்துக்கான பயணத்தை ஆயத்தப்படுத்துறதா. மணவாட்டியை போல் அலங்கரித்துக் கொள்கிறேன் என்றால் என் மணவாளனுக்காக நான் என்னை அலங்கரித்துக் கொள்கிறேன்னு இயேசுநாதர் சொன்ன மாதிரி யார் சொல்றா? வள்ளலாரும் சொல்றாரு. அதனால நாம நம்மளை தயார்படுத்திக்கணும் அப்படிங்கறத முக்கியம். தான் பக்குவா பக்குவம்னு சைவத்தில் சொல்லுவாங்க. எப்ப பக்குவம் ஆயிருதோ, பக்குவம் ஆனதுக்கு அப்புறம் அதுவே அதுவானால் அதுவே அதுக்கு சொல்லுங்கிற நிலைமை. அதாவது பழுத்த பழம், நல்ல பழம் வாசனை வீசுச்சுன்னா, நல்ல மலர் மலர்ந்து வாசனை வீசுச்சுன்னா எங்கிருந்தோ வண்டுகளுக்கும் பறவைகளுக்கும் செய்தி சொல்ல வேண்டியதில்லை, தானாக வந்து சேர்ந்து விடும். அப்படியே நல்ல சத்சாதகனாக, நல்ல சாதகனாக, நல்ல பக்குவியாக, நல்ல சித்த வித்தியார்த்தியாக இருக்கும்போது அவருக்கான ஞானம் அடங்கிய மனதே குரு என்று அவரிடத்திலேயே அந்த உண்மையெல்லாம் தெளிவாக தெரிய ஆரம்பித்துவிடும். அப்படிப்பட்டவர் பிறருக்கும் உதவி, தானும் மகிழ்ச்சி அடைகிறார், பிறரையும் மகிழ்ச்சி செய்கிறார், பிறருடைய பயத்தையும் போக்குகிறார், பிறருடைய துன்பத்தையும் நீக்குகிறார், பிறருடைய அறியாமையை நீக்குகிறார், தன்னுடைய அறியாமையை நீக்கி தானும் ஆனந்தத்தில் இருந்து கொண்டு பிறரை பிறரையும் ஆனந்தத்தில் இருக்க செய்கிறார். அப்படிப்பட்ட சாது சத்சங்கத்தினால்தான், சாது சங்கத்தினால்தான் சாது தரிசனம் பாவ விமோச்சனம் என்று சொல்லப்படுகிறது. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று சொல்லப்படுகிறது. அந்த கோபுரம் என்று சொல்லக்கூடியது அறிவின் உச்சியிலே நிற்பவர் என்கிற பொருளில் தான் வருகிறது. அதுவும் சாதுவைத்தான் குறிக்கிறது. அதனாலதான் இந்த சாது என்பவரை பார்ப்பதற்கு அவர் சாத்விக குணமாக இருப்பதால் பரிதாபத்திற்குரியவரை போல் தோன்றுகிறார். உண்மையில் நாம் தான் பரிகாரத்திற்கு பரிதாபத்திற்குரியவர்கள். அதனால்தான் சிவானந்த பரமஹம்சர் சித்தவேதத்தில் சொல்லும்போது அவர்களை பற்றி நாம் பரிதாபப்படவும் செய்கிறோம் என்று சொல்கிறார்.
அப்படிப்பட்ட வார்த்தையை நாம் நன்றாக கவனித்து நாம் தான் பரிதாபத்திற்குரியவர்களாக இருக்கிறோம், மகான்களும் சாதுக்களும் அல்ல என்கிற பேருண்மையை புரிந்து கொண்டு மகான்களுக்கும் சாதுக்களுக்கும் உபகாரம் செய்யாவிடிலும் அவர்கள் மனம் புண்படும் வண்ணம் நடந்து கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்கிற பேருண்மையை நாம் புரிந்து கொண்டு இந்த சத் விசாரத்தின் மூலம் நாம் அமைதி அடைவதற்காகவும் அமைதி பெறுவதற்காகவும் உலக சாந்திக்குள்ள ஜீவிதமாக வாழ்வதற்காகவும் தான் இது பயன்படுகிறது என்ற உண்மையை நாம் புரிந்து கொண்டு சித்தவித்தை சரியாக உணர்ந்து கொண்டு சித்தவேதத்தையும் சரியாக உணர்ந்து புரிந்து அடுத்த கட்ட செயலுக்கு நாம் முன்னேற வேண்டும். அப்படி முன்னேறும் பொழுது சத்தியத்தை நோக்கிய பயணம்தான் நமக்கு இருக்க வேண்டும். சத்தியம்தான் நமது லட்சியமாக இருக்க வேண்டும். இந்த லட்சியத்திற்கு துணை வருவதை மாத்திரம் நாம் சேர்த்து கொள்ள வேண்டும். அப்படியானால் சத்தியம் நித்தியம் அனந்தம் இது பிரம்மம் என்று சொல்லக்கூடிய அந்த பூரண பிரம்மம் தான் நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டும். அந்த விதேக முக்தி தான் நமக்கு குறிக்கோளாக இருக்க வேண்டும். இருக்கும் பொழுதே ஜீவன் முக்தி அடையாமல், மஸ்தக ஞானம் பறையாமல், இருக்கும்போதே விசேஷ ஞானியாக வாழாமல் இறுதியில் சமாதி மட்டும் ஆகிறேன் என்று சொல்வது சற்று ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல என்றே சாதாரணமாக கருத தோன்றுகிறது. அதனால் பூரண சத்தியத்தை அடைவதற்கு முழு உழைப்பு செய்வதோடு முழுமையான புரிதலுக்கு முயற்சிக்க வேண்டும். அலை இருக்கத்தான் செய்யும். அலை இருக்கும்போதே நீங்கள் முங்கி குளியுங்கள். இந்த உலகில் நமக்கு மேன்மையான வழியை சாதாரணமாக இயற்கையாக திறந்து வைக்காது. நாம் சிறிது தடைகளை தகர்த்து முயற்சியுடன் இருந்தால்தான் இதில் வெற்றி பெற முடியும். முயற்சி திருவினையாக்கும் என்று சொல்வது போலத்தான் சுவாமி சிவானந்த பரமஹம்சர் நமக்கு வழிகாட்டி சென்றிருப்பதால் சித்த வித்தியார்த்திகள் அனைவரும் இந்த பேருண்மையை நன்றாக உணர்ந்து வேத இதிகாச புராணாதிகள் ஒன்றும் பொய்யல்ல, அவைகளெல்லாம் தத்துவ ஞானங்கள். தத்துவ ஞானம் நாம் உண்மை தத்துவத்தை உணர்ந்து கொள்ளவும் நாம் அமைதியடையவும் பேருண்மையில் மகிழ்ந்து நித்தியமாக ஆனந்தத்தில் ஆனந்த மத்தனாக நிலைத்திருக்கவும் வேண்டும் என்கிற சிவானந்த பரமஹம்சரின் உள்ள கிடக்கையை உணர்ந்து கொண்டு மேலும் மேலும் முன்னேறுவோமாக என்று கூறி இந்த சிற்றுரையை இன்று மிகுந்த மன மகிழ்ச்சியுடனும் பேர் உவகையுடனும் நிறைவு செய்து அமைகின்றேன். அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். ஓம் ஆத்ம நமஸ்காரம்.